ஈரோடு திருநெல்வேலி இடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலை செங்கோட்டை வரை நீட்டிப்பதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்புகளை சில வாரங்களுக்கு முன் வெளியிட்டிருந்தாங்க. தற்போது அந்த நீட்டிப்பிற்கான தேதி மற்றும் அது தொடர்பான தகவல்களை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈரோடு திருநெல்வேலி இடையே தினசரி முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் ரயிலானது இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் சேவையை செங்கோட்டை வரை நீட்டிப்பதற்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு அந்த ரயிலுக்கு தென்காசி, கல்லிடைக்குறிச்சி அப்படின்னு இரண்டு நிறுத்தங்கள் கூடுதலாக வழங்குவதாக இது போன்ற பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு வந்தாங்க. ஆனாலும் இந்த ரயில் சேவை நீட்டிக்கப்படும் தேதியை தெற்கு ரயில்வே வெளியிடாமலே வைத்திருந்தாங்க. தற்போது அதற்கான அறிவிப்புகளை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நீட்டிப்பானது நாளை ஜனவரி இருபத்தி நான்கு முதல் நடைபெற இருக்கிறது. Train number one six eight four five one six eight four six Erode Sengottai Sengottai Erode unreserved express ரயில் சேவையானது தனது பயணத்தை துவங்க இருக்கிறது. இந்த ரயில் சேவை நாளை ஈரோட்டிலிருந்தும் வரும் வியாழன் ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று செங்கோட்டையிலிருந்தும் தனது பயணத்தை துவங்க இருக்கிறது. இந்த ரயில் சேவையை மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் நாளை மதியம் இரண்டு மணி அளவில் ஈரோடு ரயில் நிலையத்தில் கொடியசைத்து துவங்கி வைக்க இருக்கிறார். ஈரோட்டிலிருந்து செங்கோட்டைக்கு செல்லக்கூடிய இந்த முதல் சேவையை. அதன்படி இந்த ரயிலுக்கான கால அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடிலிருந்து தினமும் மதியம் இரண்டு மணிக்கு நாளை முதல் புறப்படும் ரயிலானது செங்கோட்டைக்கு இரவு பதினொன்று பத்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை முதல் காலை ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது ஈரோட்டிற்கு மாலை மூன்று மணிக்கு சென்று சேர உள்ளது. இந்த ரயில் முழுவதும் முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் ரயில் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பத்து ஜெனரல் பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பனிரெண்டு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயங்க உள்ளது. சில பேர் என்னோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தீங்க, இந்த ட்ரெயின் மூணு மணிக்கு தான் ஈரோடுக்கு போகுது, எப்படி ரெண்டு மணிக்கு கிளம்பும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரேக் ஷேரிங் முறையில் செங்கோட்டையிலிருந்து வருகின்ற ரயிலை ஜோலார்பேட்டைக்கோ அல்லது திருச்சிக்கோ அனுப்புவாங்க. இந்த ரயிலுக்கான முதன்மை பராமரிப்பு திருச்சியில தான் நடைபெற இருக்கிறது. ஸோ அதனால் அதன் ரேக் ஷேரிங் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜோலார்பேட்டைக்கு போகும் அல்லது திருச்சிக்கு போகும், இந்த முறையில தான் இருக்கும். அதே போலவே மறுமார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்தோ அல்லது ஜோலார்பேட்டையிலிருந்தோ வருகின்ற பெட்டிகளை தான் செங்கோட்டைக்கு அனுப்புவாங்க. இதன்படி தான் இந்த ரேக் ஷேரிங் கான்செப்ட் வந்து வரப்போகுது. ஸோ இப்போ இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் நிறுத்தங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டிலிருந்து வாஞ்சி மணியாச்சி வரை உள்ள எந்த நிறுத்தங்களும் நீக்கப்படவில்லை மற்றும் நேர மாற்றத்திலும் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு தெரிவித்திருக்கிறாங்க. ஈரோட்டிலிருந்து கொடுமுடி, புகழூர், கரூர், வெள்ளியானை, எரியோடு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மார்க்கத்தில் மட்டும்தான் நிற்கும், ஈரோடு மார்க்கத்தில் நிற்காது. திண்டுக்கல், அம்பாத்துறை, கொடைக்கானல் ரோடு, சோழவந்தான், மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், கள்ளிக்குடி, விருதுநகர், துலுக்கப்பட்டி. துலுக்கப்பட்டி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஈரோடு மார்க்கத்தில் மட்டும்தான் நிற்கும், ஈரோடுலேருந்து திருநெல்வேலி மார்க்கத்தில் நிற்காது. சாத்தூர், கோவில்பட்டி, கடம்பூர், வாஞ்சி மணியாச்சி, திருநெல்வேலி, சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம் மற்றும் தென்காசி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயில் செங்கோட்டைக்கு செல்லும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரயில் ஈரோடுலேருந்து செங்கோட்டை செல்லும் மார்க்கத்தில் தென்காசி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா இரவு பத்து பன்னிரெண்டுக்கு புறப்படுது. ஸோ அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து நிமிடத்தில் அந்த ரயில் செங்கோட்டைக்கு சென்று விடும். எனவே ஒரு பத்து முப்பது இந்த ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் செங்கோட்டைக்கு போகும். ஸோ இது வந்து ஒரு ஸ்லாக் டைமிங் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்குறாங்க, அந்த பதினொன்று பத்து அப்படிங்கிறது. ஸோ இதுதான் இந்த ரயில் நீட்டிக்கப்படுவதற்கான ஒரு அறிவிப்பு. நாளை முதல் ஈரோடிலிருந்தும் வரும் வியாழன் முதல் செங்கோட்டையிலிருந்தும் இந்த ரயில் தனது முதல் பயணத்தை துவங்க இருக்கிறது. இந்த ரயிலை நீட்டிப்பதற்கான முக்கியமான காரணம் செங்கோட்டை, தென்காசி போன்ற பகுதிகளிலிருந்து கரூர், ஈரோடு போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு நேரடி ரயில் வசதி கிடையாது. அந்த ஒரு நேரடி ரயில் இணைப்பை இந்த ரயில் ஏற்படுத்த உள்ளது. அதே போலவே தென்காசியிலிருந்து திருநெல்வேலிக்கு இடைப்பட்டுள்ள பாவூர் சத்திரம், அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், கல்லிடைக்குறிச்சி, சேரன் மகாதேவி இது போன்ற பகுதிகளிலிருந்து மதுரைக்கு எந்த விதமான நேரடி ரயில்களுமே கிடையாது. தற்போது அதை இந்த ரயில் பூர்த்தி செய்ய இருக்கிறது. கோவில்பட்டி, சாத்தூர், மணியாச்சி போன்ற பகுதிகளிலிருந்து இனி தென்காசி செல்வதற்கு ஒரு நேரடி ரயிலாகவும் இந்த ரயில் அமைய இருக்கிறது. இவ்வாறு பல்வேறு பகுதிகளுக்கு ஒரு தினசரி ரயில் சேவையை இந்த ஒரு நீட்டிப்பு ஏற்படுத்த இருக்கிறது. இதன் மூலமாக பல்வேறு பகுதி மக்கள் பயன்பெறுவார்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.